சரி அப்படியே குளிக்கலாம்னு தான் நினச்சேன். பட் இங்கெல்லாம் குளிக்க முடியாதுங்க. ஏன்னா அவ்வளோ ஃபோர்ஸாக வருது. மண்டை இண்டையில் படுச்சுன்னா அவ்வளோதான், நம்மளை காலி பண்ணிடுவோம். அப்படியே இன்னொரு ஸ்பாட்டுக்கு வந்தேங்க. ஸ்பாட்டுக்கு வந்துட்டு அப்படியே இங்கே வியூ எப்படி இருக்குன்னு பார்த்தது, மேலேருந்து கீழே இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Greegio. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கோவாவில் இருக்கோம். ஆமாங்க, நான் வந்து கோவா சீரீஸை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏற்கனவே 2 வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அந்த 2 வீடியோ பார்க்காட்டி போய் பார்த்துட்டு வாங்க. இன்றைக்கி நம்ம கோவாவில் நார்த் சைடில் அப்படியே இந்த சைடு திருநோன்னு வச்சுக்கோங்களேன், நிறையா ஃபோர்ட்ஸு, நிறையா வாட்டர் ஃபால்ஸு அப்படின்னு நிறையா இருக்குது. எல்லாருமே பீச்சு பீச்சுன்னு போய் உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பாங்க. ஸோ நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதாவது ஹிடன் ஜெம், அதாவது லெஸ் எக்ஸ்ப்ளோர்ட் அந்த மாதிரி பிளேசஸ் தான் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். இதான் நம்ம சேனலுக்கு மொதல் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை அப்படியே அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுறதுல அதை அமைக்க அப்படியே பெல் பட்டன் ஐக்கானில் வந்து அப்படியே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்தாக வரும். ஸோ தெரியாதவங்களுக்கு நான் வந்து சொல்லிக்கிறேன், அந்த பின்னாடி நிற்கிறாரு பார்த்தீங்களா, அவர் தான் நம்ம பைக்கு. வர வேணா பார்த்துக்குங்க. இங்கே நம்ம தலைவனை எடுத்துகிட்டு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து அப்படியே ட்ரிப் அடித்து பைக்கை அடிச்சுட்டே வந்துட்டோம் கோவாக்கு. ஏன்னா கோவா வந்து நின்று பொறுமையாக எல்லாத்தையும் அணு அணுவாக ரசிக்கிறதுக்காண்டி நம்ம கோவா வந்திருக்கேன். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு காட்டணும் எல்லாத்தையும். அதாவது கோவாவில் வெறும் பீச்சு, பப்பு, பார்ட்டிஸை தாண்டி, ஏன்னா நிறைய பேர் அதை பற்றி வீடியோ போட்டிருப்பாங்க, அதை தாண்டி கோவாவில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு என்னென்ன பிளேசஸ் இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் ஃபுல்லாக வந்து இந்த சீசன் சீரீஸு எல்லாத்துலேயும் ஃபுல்லாக போட போகிறேன். ஸோ கைஸ், வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ நண்பர்களே வாங்க, நம்மளோட பயணத்தை இன்னைக்கு ஆரம்பிப்போம் சிறப்பாக. இதான் பார்த்தீங்கன்னா நம்ம தங்கியிருக்க அந்த இடத்துல இருந்து வெளியே போகிறதுக்குள்ள வியூ பார்த்துருப்பீங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இதான் உங்கள் கோவா. கோவாலாம் வந்து இந்த மாதிரி பைக் எடுத்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னா கார் எடுத்து புக் பண்ணி அழகாக எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். இங்கே வந்து அந்த அளவுக்கு ரேட்டெல்லாம் கம்மி தாங்க. பைக்குக்கு ஒரு 400லேருந்து ஆரம்பிக்குது. சீசன் பொறுத்து அப்பப்போ சேஞ்ச் ஆகாப்புல. ஸோ அதை பொறுத்து நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அவுட்டர் சைடில் வந்துட்டோங்க நம்ம கோவாக்கு. ஸோ அந்த மெயின் இருக்கிற இடத்துல இருக்க வீட்டை தாண்டி இங்கே இருக்க வீடுகள்லாம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குன்னு. அந்த ஒரு மிக்ஸ் ஆஃப் கல்ச்சருங்க, டிஃப்ரெண்ட்டாக அதை பார்க்கும்போதே ஒரு தனி ஃபீல் இருக்கும். ரோடுகளும் பாருங்கள், சொன்ன மாதிரி ரெண்டு சைடு அப்படியே பச்சை பச்சையாக அந்த வீடுகள் அதெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அப்படியே உங்களுக்கு இங்கே இருக்க சின்ன சின்ன அந்த வீடுகள், அந்த ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் காட்டலாம், சர்ச்செல்லாம் இருக்குது. ஸோ அதுக்காண்டி தான் இதெல்லாம் அப்போவே கட்டின பில்டிங்ஸ் போலாங்க. இங்கெல்லாம் பாருங்களேன், நம்ம ஊர் சைடு பெருசாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆர்கிடெக்சர்ஸ்லாம் இருக்காது. இது இந்த கேரளா சைடு, இந்த கோவா சைடு தான் இந்த மாதிரி தான். முக்கியமாக இந்த கோவாவில் தான் இந்த மாதிரி ஆர்கிடெக்சர்ஸ்லாம் இருக்கும். அந்த சர்ச்சு ஸ்ட்ரக்சர்ஸு எல்லாமே உங்களுக்கு வித்தியாசமாக தான் இருக்கும். இதை பாருங்கள், டாம் ஷேப் சர்ச்சஸ் நல்லா இருக்குல்ல.
உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்லணுங்க. என் மேட்ரு என்னன்னா, கோவாவில் நம்ம என்னமோ வெறும் சர்ச்சு மட்டும்தான் இருக்கும்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதுதாங்க இல்லை. இங்கே நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா, முந்தா நேற்று வந்து நான் அந்த ட்ரிகோலாவா ட்ரைகோலாவான்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு ஃபோர்ட்டுக்கு போயிருந்தேன்ல. அங்கே பார்த்தீங்கன்னா போகிற வழியில் திரும்புகிற திரும்புகிற சந்தில் வந்து ஒரு ஒரு கோவில் இருக்குங்க. அவ்வளோ அழகாக அது ஒரு டிஃப்ரெண்ட் ஆர்கிடெக்சரில் இந்த கோவில்லாம் இருக்குங்க. அதுவும் இல்லாமல் அந்த கொரிம் பீச்சில் கூட ஒரு கோயில் பார்த்தோம். அது பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் ஷேப்பில், பென்டகன் ஷேப்பில், அந்த ஷேப்பில் ஒரு அழகான கோவில். ஸோ கோவானா வெறும் சர்ச்சு மட்டும் கிடையாது, கோவிலும் தான் கணக்கு அதுக்கு. பட் இந்த வியூ பாருங்களே மக்களே, நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் மக்களே, வியூ வியூ வியூன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு லேண்ட்ஸ்கேப்பில் அமைஞ்சிருக்குங்க கோவா. அதுவும் இந்த மான்சூன் டைமில் அப்படியே பச்சை பசேன்னு க்ரீன் லஷ் எல்லாம் அப்படியே கொட்டி கிடக்குதுங்க. ஐயோ, நம்ம ஊர் சைடு இந்த மாதிரி ஸ்பாட் எதா இருந்தால் சொல்லுங்க மக்களே. எனக்கு நம்ம ஊரில் இந்த மாதிரி இடத்துல வந்து எனக்கு ட்ராவல் பண்ணணும்னு ரொம்ப ஆசை எனக்கு. அப்போ பெருசாக இந்த மாதிரி லேண்ட்ஸ்கேப் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். நான் இது வரைக்கும் பெருசாக போனதில்லை. அந்த தேனி பக்கம் கூட, தேனி போடி அந்த சைடு கூட இருக்கும்னு நினைக்கிறேன். பட் பாருங்க மக்களே, இதெல்லாம் பார்த்து நீங்கள் ரசிங்க எப்படி இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம வில்லேஜ் சொல்லுவோம்ல, அந்த ஸ்டைலில் அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்கும் வீடுகள், ஸோ அதை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி இப்பயுமே இருக்குங்க. பாருங்க, அந்த காலத்தில் வீடுகள் வந்து இப்படி தான் கட்டியிருந்திருக்காங்க கோவாவில். அந்த போர்ச்சுகீஸ் டச்சு அது இன்னொரு சைடு இருந்தாலும் இந்த கோவன் ஸ்ட்ரக்சர்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா வீட்டுக்கு. ஸோ அது இதுதாங்க, பார்த்துக்குங்க. வாவ், இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இந்த மாதிரி இதெல்லாம் பாருங்க, ரொம்ப பழைய வீடுகள் ஓடு வச்சு கட்டியிருக்காங்க பாருங்களே. ஆட்கள் இல்லைன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் இந்த மாதிரி இடங்கள் பார்க்கும்போது ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். நம்ம ஆக்சுவலாக அந்த வீடியோவில் பார்க்குற அந்த பீச்சு, அப்புறம் அந்த என்ன சொல்லுவாங்க அந்த ஹட் ஹவுஸு, அது இதையும் தாண்டி கோவாவில் வந்து இதுவும் இருக்குங்க. இந்த மாதிரி இடங்களும் இருக்குது. வந்து இதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. பாருங்க, யாருமே இல்லை. இந்த வீட்டில் ஆள் இருக்காங்க. வீடெல்லாம் பாருங்களேன், அந்த லைட்டாக அந்த கேரளாவில் இருக்க சாயல் மாதிரி ஓடு போட்டிருக்காங்க. அப்புறம் வந்துட்டு அந்த ஆஹா, இங்கே ஒரு மனம் இருக்குங்க. அந்த மனத்துக்கே ஒரு தனி சுகம். ஆஹா, அந்த மழை பேஞ்சு, நம்ம ஊரில் மண் வாசனைன்னு சொல்லுவாங்க, அது வந்து டிஃப்ரெண்ட்டு. ஆனால் இங்கே மழை பேஞ்சுன்னா ஒரு கைண்ட் ஆஃப் அப்படியே அதை சுவாசிச்சு நம்ம அப்படியே நம்ம உள்ளே இறக்குவோம்ல இழுத்து அப்படின்னு சொல்லும் போது அந்த உள்ள அப்படியே ஒரு ஃப்ரெஷ்னஸ் தோணுங்க. அதுதாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த இடத்துல. ஏன்னா ஃபுல்லாக மரங்களாக இருக்கா, ஸோ ஆக்சிஜனோட லெவல் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது இந்த ஏரியாவில். ஸோ அதை ஃபீல் பண்ண முடியுது.
கடைசியில் ஃபோர்ட்டுக்கு வந்தாச்சுங்க. இதுதான் நம்ம வந்த கால்ஜம் ஃபோர்ட். வண்டி இங்கே நிப்பாட்டிக்கலாம்னு நினைக்கிறேன். வண்டிகள் நிற்கிது. கோட்டை தான், ஆனால் கன்ஸ்ட்ரக்ஷனில் எதுவும் இருக்கா? உள்ளே போகலாமா என்னன்னு தெரில. ஓ, அப்படியே நம்ம கோர்ட்டுக்குள்ள ஏறி வந்துட்டோம். உள்ளே ஒரு செக்யூரிட்டி இருந்தார். அவர்கிட்ட அப்படியே கையெழுத்து போட்டு அந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து உள்ளே ஏறி வந்தாச்சுங்க. கோர்ட் பார்த்தீங்கன்னா நம்மளை அப்படியே ஒரு பல வருஷம் பத்துக்கு பின்னாடி நம்மளை வந்து கொண்டு போயிடும். அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் பாருங்களேன், ஸ்ட்ரக்சர் பாருங்கள். இது நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து அப்படியே சொல்லிக்கிட்டே வரேன். சொல்லும் போதே ஆக்சுவலாக இந்த ஃபோர்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டார் மாதிரி இருக்குங்க. ஏன்னா பாருங்களேன், உங்களுக்கு இங்கே ஒன்று இருக்கா, அதே மாதிரி சைடில் இப்படி ஒன்று இருக்குது, அப்புறம் இங்கேருந்து ஒன்று இருக்குது. ஸோ இது வந்து ஸ்டார் ஷேப்டு ஸ்ட்ரக்சர் தான். நடுவில் வந்து ஒரு மையப்பகுதி, அங்கே ஒரு கிணறு கூட இருக்குங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர்ட்டோட ஸ்ட்ரக்சர். உங்களுக்கு அப்படியே எங்கேருந்து வேணாலும் எங்கேருந்து கவர் பண்ணி அப்படியே அழகாக நடந்து போகலாம். இந்த ஃபோர்ட்டோட பர்பஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் மகாராஜா ஒருத்தர் இருந்தார். அதாவது இந்த கோவாவை ஆண்ட மகாராஜா ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட இருந்து இதை போர்ச்சுகீஸ் வந்து கைப்பற்றிடுறாங்க. 17th ADல அந்த டைமில் வந்து போர்ச்சுகீஸ் வந்து கைப்பற்றிடுறாங்க. இந்த இடத்த ஆக்சுவலாக வந்து ஒரு மிலிட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கறது எல்லாம் பண்ணுறதுக்கு தான் இந்த இடம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோர்ட்டோட பர்பஸ், முக்கியமான விஷயம், இந்த ஃபோர்ட்டோட பர்பஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மராத்தா கிங்ஸ் இருக்காங்களா, மராத்தாஸ், அவங்கள்ட்ட இருந்து இவங்களை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காண்டி, எப்படி ஏறி வராங்க எங்கேருந்து வராங்கன்னு பார்க்கறதுக்காண்டி, ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காண்டி தான் அந்த ஃபோர்ட் கட்டியிருக்காங்க. உங்களுக்கு இதை பார்த்தாலே தெரியும். நீங்கள் அழகாக இதுக்குள்ளே, ஐயோ, இதுக்குள்ளே ஏறி நீங்கள் இங்கேருந்து எல்லா சைடும் பார்த்துக்கலாம். யாராவது வராங்களா அப்படியே அட்டாக் பண்ணுறாலும் இங்கேருந்து இப்படியே பார்த்துக்கலாம். சூப்பராக இருக்குது. ஸோ இது ஒரு டாம் ஸ்ட்ரக்சர் மாதிரி இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி அழகாக வச்சுருக்காங்க. இங்கேருந்து நம்மளை வந்து அப்படியே கரெக்டாக பாதுகாத்துக்கிட்டு அட்டாக் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். ஸோ வந்து இதுதான் கான்செப்ட். ஆக்சுவலாக கொஞ்சம் அந்த பழைய காலத்துக்கு போயிட்டு அதை வந்து நம்ம ஃபீல் பண்ணலாம் அந்த வைபை. பட் இப்போதைக்கு கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒர்க்கு வேலைகள்லாம் ஆட்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
பாருங்கள், சீர்திருத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க கவர்மெண்ட். ஏன்னா பழைய மோனமெண்ட்டு, ஏன்னா மோனமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹிஸ்ட்ரியை சொல்லுது. நம்ம எப்படி வந்தோம், யாருனால வந்தோம், யாரால் ஆண்டப்பட்டிருக்கோன்றத சொல்கிறதே இந்த மாதிரி மோனமெண்ட்ஸ் தான். ஸோ இதை ப்ரொடெக்ட் பண்ணுறது நம்மளோட ஒன் ஆஃப் the கடமை. அதே மாதிரி ஆஸ் அ சிவிலியன்ஸாக நம்ம இதை வந்து நீட் அண்ட் க்ளீனாக வச்சுக்கணும். அது என்னோட ஒரு வேண்டுகோள்.
பார்த்தீங்கன்னா நம்ம மேயம் லேக் அப்படின்னு சொல்கிற இடத்துக்கு வந்தாச்சுங்க. நம்ம இது வழியாக தான் இப்போ போகணும். இது கொஞ்சம் ஃபேமஸான இடம் போல் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் பில்டிங்ஸ், ஓஹோ பஞ்சி ஜம்பிங்காக இருக்குங்க. இங்கேருந்து தண்ணிக்குள்ள விழுகிறதுக்கு என்ன இதுன்னு தெரியலையே, வரும்போது கேட்டு பார்ப்போம். பட் ஆஃப் சீசனுங்க, யாருமே இல்லை. இருந்தால் தான் ஆளுங்களா தான் தெரிவாங்களே. இல்லை க்ளோஸ் பண்ணிட்டாங்களான்னு தெரில. இடம் வெறித்தனமாக இருக்குது. உங்களுக்கு இங்கேருந்து பார்த்தா தெரியும் நம்ம போக போகிற ஐலாண்டு, அந்த ஐலாண்டு தான் திவர் ஐலாண்டு. ஸோ இங்கேருந்து காட்சி நல்லா இருந்துச்சு. ஓ ஓ ஓ வாவ், செம்மையாக இருங்க. பாருங்க க்யூட் கப்புள்ஸ் இந்த வயசுல அழகாக வந்து. ஓ செக்ஸி ப்ரோ, இடம் தாறு மாறு நண்பர்களே. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஃபெரி பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. பட் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோங்க, தலையை வந்து தாண்டிட்டாப்புல. அதாவது ஃபெரி வந்து கிளம்பிருச்சு. ஸோ அடுத்த இது வர வரைக்கும் கொஞ்சம் அப்படியே வெயிட் பண்ணுங்க. அந்த போயிட்டுருக்கு பார்த்தீங்களா, அந்த ஃபெரியில் தான் நம்ம ஆக்சுவலாக போகணும். இப்போ அப்படியே ஃபெரியை வந்து திருப்பிட்டு அந்த சைடு கொண்டு போவாங்க. இங்கேருந்து இது வந்து ஒரு மெயின்லேண்ட் வச்சுக்கோங்களேன். அங்கேருந்து அந்த அந்த சொல்கிற திவர் ஐலாண்டு. ஸோ சிங்கிள் ஸ்ட்ரெச்சுங்க. இதுலேருந்து ஒரு 2 to 2.3 கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து ஃபுல்லாக ஒரு சிங்கிள் ஸ்ட்ரெச்சு. இடமே அவ்வளோ ஆசமாக வைபாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஐலாண்டை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அது போயிட்டு வரும். போயிட்டு அங்கே ட்ராப் பண்ணிவிட்டு அங்கே இருக்கவங்களை ஏற்றிட்டு அப்படியே திரும்பி வந்துடுவாப்புல. இவ்வளோ நேரம் பார்த்து யாருமே இல்லை. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டாங்க. ஒரு வழியாக திவர் ஐலாண்டுக்குள்ளே வந்தாச்சுங்க. இந்த சைடு ரொம்ப கம்மியான ஆட்கள் தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஓ வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு, திவர் ஐலாண்டுக்குள்ளே வந்தாச்சு. திரும்பி பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு சைடு ஆஃப் திவர் ஐலாண்டுக்கு இங்கேயும் அது மாதிரி இவங்களே அப்புறம் இது பண்ணுறதுலாம் பண்ணுறாங்க. நம்ம ஊர் சைடு வந்தீங்கன்னா அதுவும் கரெக்டாக அந்த விவசாய இங்கே பாருங்களேங்க, மேங்க்ரூவ் இருக்குங்க, அகலாத்திய காடுகள் அப்படிக்குள்ள ஃபெரி வந்துருச்சு. ஃபெரி வழியாக ஏறி ஃபெரி வழியாக இறங்க வேண்டியதான். இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபெரியோடு ஃபெரி தான் கழிகள், நல்லா ஜாலியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த ஃபெரி ஃப்ரீன்னு சொன்னோன்னே நம்மளுக்கு கொஞ்சம் வசதியாக போயிடுச்சுங்க. நம்ம பாட்டு ரூட் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். டேய் வாடா அங்கிட்டு போவோம், வா இங்கிட்டு போவோம்னு சொல்லி அழகாக ரூட்டு தான் அடிச்சுக்கிட்டு இருக்கோம் இங்கே உட்காந்துக்கிட்டு. இந்த வண்டி ஞாபகம் இருக்கா? நெக்ஸா நீவி. இந்த அண்ணன் தான் நம்மளுக்கு வந்து அந்த இதில் வந்து நம்மளுக்கு ரூட்டு சொன்னது, கீழே வரைக்கும் போங்க இடம் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அண்ணன் நிற்கிறாரு, பார்த்தாருன்னா பேசுவோம். How are you bro?
Good. Oh, you are that from that guy, no?
Yeah.
You are not from Goa.
No, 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 no.
You came here to explore.
Visit.
Yeah.
Yeah. வந்தாச்சுங்க. அவர்கிட்டையும் பேசியாச்சு, அவர் கண்டுபிடிச்சார் நம்மளை. நீங்கள் நேற்று வந்த ஆள் தானே, நீங்கள் கோவான்னு நினச்சேன். இல்லை நான் கோவா கிடையாது, நான் வெளியே இருந்து வந்திருக்கேன் சுற்றி பார்க்குறதுக்கு அப்படின்னு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ஃபெரியும் நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு, இறங்க போகிறோம். டேய் இருங்கடா, வண்டி நிப்பாட்டம், அதுக்குள்ளேயும் ஏன் பறக்குறீங்க? அவ்வளோதான், வண்டி நிப்பாட்டினாலும் எடுங்க நண்பர்களே. நீங்கள் பாட்டு எடுத்து இது பாட்டு போய் என்ன பண்ணுறது? ஓகே வந்தாச்சு. இனி நம்ம ஓல்டு கோவா என்ட்ரி ஆயிடுச்சுங்க. வாவ், என்னங்க என்ட்ரியே இவ்வளோ அமர்க்கலமாக இருக்குது பார்த்தீங்களா? தலைவர் யாருன்னு தான் தெரியலை, ஆனால் நம்மளை வரவேற்கிறாரு. நீ வரலாம், நீ வரலாம், நீ வரலான்னு சொல்கிற மாதிரி தலைவர் நம்மளை வரவேற்று கொண்டு இருக்கிறார். ஆர்ச் ஆஃப் பேக்கரி என்னமோ ஒன்று, ஏதோ ஒரு ஆர்ச்சான். அருமையாக இருக்கா? அவ்வளோதான், பார்த்தோமா என்ஜாய் பண்ணோமா. என்னங்க கோல்டு கோவா வந்து ஒரு சாதனம் தான். ஓல்டு கோவா மெயின் ஜங்ஷனுக்குள்ளே இருக்கோங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஒரு நேரம் சாப்பிட்டு போயிடுமா, பசிக்குது.
நம்ம பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்பாட்டுக்கு வந்தாச்சுங்க. இந்த இடம் பாருங்களே எப்படி இருக்குன்னு. இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆர்கியாலஜிக்கல் சைட்டு கண்ட்ரோலில் தாங்க இருக்குது. இதுதான் நம்ம பார்க்க வந்த ராக்கட் கேவ்ஸ் ஆர்வாலம். பாருங்கள், ரோட்டுக்கு மேலே இருக்குங்க. யாருமே பெருசாக இல்லை இந்த இடத்துல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு யாருமே இங்கே பார்க்குறது இல்லை. ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அதிசயங்க. இதெல்லாம் வந்து வந்து பார்த்து ரசித்து புரிஞ்சாதான் உண்டு. பட்டு எல்லாருக்கும் இதில் விருப்பப்படணும்னு அவசியம் இல்லைல்ல. ஸோ நம்மளை மாதிரி விருப்பப்பட்ட ஆளுங்க வந்து பார்ப்பாங்க. இதுக்கு வந்து பழைய ரொம்ப காலத்து பழைய ஹிஸ்ட்ரிலாம் இருக்குங்க. அதான் இன்னும் ஐடென்டிஃபை கூட பண்ண முடியாத அளவுக்கு உள்ள சில விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. சரி வாங்க, நம்ம அப்படியே போயிட்டு உள்ளே என்ன இருக்குது எப்படிலாம் இருக்குன்னு உங்களுக்கு நான் வந்து காட்டுறேங்க. இருட்டாக இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு வந்து என் ஃபோனில் எடுத்து காட்டுறேன். பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து சிவலிங்கம் இருக்குங்க. இதுதான் இங்கே முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்ட்டு விஷயம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் ஸ்ட்ரக்சரில் இருக்கிற எல்லா சிலைகளும் இங்கே தாங்க இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா 2 3 4. இது வந்து எனக்கு வந்து 100% வந்து தெரியல சிவலிங்கமா இல்லை சிவலிங்கமா இல்லாமல் கூட இருக்கலாம். பட்டு பொதுவாக இங்கே வந்து சிவலிங்கம் போட்டிருக்கு. பட் இது என்னன்னு யாராவது தெரிஞ்சிங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் சொல்லுங்கள். இது வந்து வழிபடுறதுக்குள்ளே வச்சுருக்காங்களா, இதுக்கு வேறு எதுவும் கான்செப்ட் இருக்கா அப்படின்னு எனக்கு பெருசாக தெரியலங்க. நான் உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயிலாக படித்து பார்த்து சொல்கிறேன். இது வேணாட்டி கொஞ்சம் லைட்டாக சிவலிங்கம் மாதிரி இருக்குது. பட் இது ஃபுல் ஸ்ட்ரக்சர் ஸ்டோனாக இருக்குது பாருங்களேன். இப்போ அந்த ஃபஸ்ட்டு ஒரு அறைக்குள்ளே தான் அந்த சிவலிங்கம் ஸ்ட்ரக்சரில் இருக்கிற அந்த ஸ்டோன்ஸு இதெல்லாம் இருக்குது. இப்போ இன்னொரு ரூம் இருக்குது பாருங்கள் இந்த சைடு. இது வந்து லேட்டராக தான் கொஞ்சம் இது பண்ணப்பட்டதாக போட்டிருக்காங்க, என்னன்னு தெரில. பட் இது பார்த்தீங்கன்னா சிவலிங்கமே தாங்க. வாவ், தெரியுதா? அப்படியே அந்த கேவ் முடிச்சுட்டு ரெண்டாவது ஸ்பாட்டுக்கு வந்துட்டோங்க. வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்தில் இருக்குல்ல, அந்த வாட்டர் ஃபால் ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இங்கே தான் பைக்லாம் நிப்பாட்டியிருந்தேன். பைக் நிப்பாட்டிட்டு இப்போ அப்படியே நேராக போகணுங்க. நேராக போய் அப்படியே வளைஞ்சோம்னா இங்கே வாட்டர் ஃபால்ஸ் இருக்குன்னாங்க. வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சவுண்ட் அப்படியே காதை கிழிக்குது இங்கே. வாட்டர் ஃபால்ஸுக்கு இதாங்க என்ட்ரன்ஸு. அப்படியே போயிட்டோன்னா உங்களுக்கு no selfies in water, no swimming, no alcohol around water falls and temple premises. ஆக்சுவலாக அந்த வாட்டர் ஃபால்ஸ் போகிற வழியில் உங்களுக்கு ஒரு டெம்பிள் இருக்குது. ஸோ வந்துட்டு சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் வந்து வாட்டர் ஃபால்ஸை நோக்கி போங்க.
இப்படியே நேராக போனீங்கன்னா உள்ளே தான் வாட்டர் ஃபால்ஸு. பக்கத்தில் வந்து சின்ன சின்ன கடைகள் இருக்குது, சோளம், அப்புறம் அந்த ரெயின் கவர் போட்டிருக்கேன் அந்த மாதிரி ரெயின் கவர்லாம் இருக்குது. இதாங்க என்னோடய கெட்டப். எப்படி ஃபுல் ப்ரொடெக்ஷன். என்ன கீழே மறந்துட்டேன், ஃபுல் ப்ரொடெக்ஷனில் ஹாஃப் ப்ரொடெக்ஷன். பேண்ட்டுக்கு ஒரு இது இருந்துச்சு, அதாவது ரெயின் கோட் மாதிரி, அதை போடலாம் நான் யோசிக்கலை. சரி கடைசியில் அது போடலை, அதனால் அப்படி ஆகி போச்சுங்க. ஸோ கைஸ் வந்தீங்கன்னா, அதுவும் மான்சூன் டைமில் வந்திருந்தீங்கன்னா வெறித்தனமாக இருக்கும். எப்படி இப்போ பார்த்தீங்கன்னா காட்டுறோம்ல பாருங்க, அப்படியே அந்த சாரல் பட்டு செம்ம சூப்பராக இருக்கும். நான் இங்கே நிற்கிறேன், ஆக்சுவலாக கேட்டுக்கிட்டே நிற்கிறேன், எனக்கு அந்த சாரல் இங்கே வரைக்கும் அடிக்குது. மழை பெய்யுது, பட் இருந்தாலும் சரி மேலே ஏறி வருவோமேன்னு வந்துட்டேன். எப்பா தண்ணி முரட்டு ஃபாஸ்ட்டாக ஊற்றுதுங்க. இன்னைக்கு வேற மான்சூன் டைம் வேறையா. ஸோ ஆஹா அந்த தண்ணி இங்கே வரைக்கும் தெரிக்குது. சரி அப்படியே குளிக்கலாம்னு தான் நினச்சேன், பட் இங்கெல்லாம் குளிக்க முடியாதுங்க. ஏன்னா அவ்வளோ ஃபோர்ஸாக வருது. மண்டை இண்டையில படுச்சுன்னா அவ்வளோதான், நம்மளை காலி பண்ணிடுவோம். எப்படியும் ஒரு 20-15 மீட்டர் தள்ளி இருப்பேன், இருந்துட்டும் எனக்கு சாரல் அடிக்குது இங்கே வரைக்கும். அப்படியே இன்னொரு ஸ்பாட்டுக்கு வந்தேங்க. ஸ்பாட்டுக்கு வந்துட்டு அப்படியே இங்கே வியூ எப்படி இருக்கு பார்த்தது, மேலேருந்து கீழே இருக்கிறது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இடத்துல நின்றுட்டு எடுத்துகிட்டு இருந்தோம். பாருங்க எந்த அளவுக்கு அப்படியே அடிக்கிற ஃபோர்ஸுக்கு தெரிக்குதுன்னு. இது இந்த சைடு வியூ.
எல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்து முடிச்சிட்டோம். இனி கடைசி ஒன்றே ஒன்று தான் இருக்குது. நம்ம அந்த காட்ஸு ஏறணுமா வேணாமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா மழை வந்து அப்படியே தெறிக்க தெறிக்க ஊற்றுதுங்க. ஸோ கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. பார்ப்போம், மழை வந்து பெரிய அளவுக்கு இல்லாட்டி நம்ம அந்த இடத்துக்கு காட்ஸுக்கு போயிட்டு வந்துடுவோம். இல்லாட்டி நம்ம இங்கேருந்து அப்படியே டேரெக்டாக ரூமுக்கு ரிட்டன் அடித்து நைட்டு வேறு ஏதாவது இடங்களை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ கைஸ் வந்தீங்கன்னா மறக்காமல், அதுவும் மான்சூன் டைமில் வந்தால் தான் இந்த அளவுக்குலாம் வந்து தண்ணி அப்படியே கொட்டும். மற்ற டைம் வந்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாயிரும்.